வணக்கம். சிவபெருமானது 64 திருவிளையாடல்களில் திருநகரம் கண்ட படலம் நூலின் மூன்றாவது படலமாகும். சிவபெருமானின் முதல் திருவிளையாடலால் வெளிப்பட்ட சொக்கநாதர் வீற்றிருந்த கடம்பவனத்திற்கு கிழக்கே மணவூர் என்ற நகர் ஒன்று இருந்தது. அந்நகரினை தலைநகராக கொண்டு குலசேகரன் என்ற பாண்டிய அரசன் ஆட்சி செய்து வந்தான். மணவூரில் சிவபெருமானிடம் பக்தி கொண்ட தனஞ்செயன் என்ற வணிகன் ஒருவன் வசித்து வந்தான். ஒரு சமயம் தனஞ்சயன் வணிகத்திற்காக மணவூருக்கு மேற்கே உள்ள ஊர்களுக்கு சென்றான். அவ்வாறு அவன் வணிக வேலைகளை முடித்துவிட்டு மணவூருக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் வேளையில் இடையில் இருந்த கடம்பவனத்தில் புகுந்தான். அப்போது சூரியன் மறைந்து இருள் சூழத் தொடங்கியது. தனஞ்சயனும் யாரும் இல்லாத காட்டில் தனியாக மாட்டிக்கொண்டோமே, கருணையின் வடிவமான இறைவனே நீயே எனக்கு துணை என்று எண்ணியவாறே நடக்கத் தொடங்கினான். நடந்து வந்து கொண்டிருந்த வழியில் 8 யானைகளால் தாங்கப்பட்ட விமானத்தின் கீழ் அருள் வடிவில் வீற்றிருந்த சொக்கநாதரைக் கண்டான். சிவபிரானைக் கண்ட தனஞ்சயன் மிக்க மகிழ்ச்சியுடன் அவரை வணங்கி அன்றைய இரவு பொழுதை கழிக்க எண்ணி அங்கேயே தங்கினான். தனஞ்சயன் தங்கிய இரவு திங்கட்கிழமை. ஆகையால் தேவர்கள் இரவில் கடம்பவனத்திற்கு வந்து சொக்கநாதரை அபிஷேகம் செய்து மலர்கள் சூடி வழிபாடு நடத்தினர். சோமசுந்தரரின் அருளால் தனஞ்சயன் தேவர்களையும் அவர்களின் வழிபாட்டினையும் கண்டு அவர்களுடன் இணைந்து சிவ வழிபாட்டினை மேற்கொண்டான். பொழுது விடிந்ததும் தனஞ்சயன் சுயநினைவுக்கு வந்தான். சொக்கநாதரை மீண்டும் வழிபட்டு தன் வீடு நோக்கி புறப்பட்டான். மணவூரை அடைந்த தனஞ்சயன் நேராக அரண்மனைக்கு சென்று குலசேகர பாண்டியனிடம் முதல் நாள் இரவில் நடந்தவற்றை விரிவாக எடுத்துரைத்தான். சொக்கநாதரின் நினைவிலேயே பாண்டியன் இரவில் உறங்கினான். பாண்டியன் கனவில் சோமசுந்தரர் ஒரு சித்தராக தோன்றி கடம்பவனத்தை அழித்து அழகிய நகரத்தினை உருவாக்குமாறு ஆணையிட்டார். சித்தரை கனவில் கண்ட பாண்டியன் திடுக்கிட்டு விழித்து விடியும் வரை காத்திருந்தான். தனஞ்சயன் கூறியவற்றையும் தான் கனவில் கண்டவற்றையும் அமைச்சர் பெருமக்களோடும் பெரியவர்களோடும் பாண்டியன் கலந்து ஆலோசித்து சொக்கநாதரை தேடி புறப்பட்டான். கடம்பவனத்தில் பொற்றாமரை குளத்தில் நீராடினான். பின் இந்திர விமானத்தின் கீழ் வீற்றிருந்த சொக்கநாதரைக் கண்டு மனமுருக வழிபட்டான். பின் தன்னுடைய ஆட்களை கொண்டு காடுகளை வெட்டி பாதை அமைத்து திருத்தம் செய்தான். நகரினை எப்படி உருவாக்குவது என்று பாண்டியன் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் இரவில் பாண்டியன் கனவில் தோன்றிய சித்தர் அவர் முன் தோன்றி சிவாகமத்தின் வழியே தோன்றிய முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் ஆகியவற்றின்படி ஆலயமும் மண்டபமும் கோபுரமும் நகரமும் உண்டாக்குக என்று கூறி மறைந்தார்.
பாண்டியனும் சித்தர் வழிகாட்டுதலின்படி மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோயிலையும் திருநகரத்தினையும் உருவாக்கினான். தான் உருவாக்கிய நகருக்கு சாந்தி செய்ய பாண்டியன் எண்ணினான். இதனை அறிந்த சொக்கநாதர் தனது திருமுடியில் இருந்த பிறை நிலவிலிருந்து அமுதத்தை நகரின் மீது தெளித்தார். சிவபிரானின் திருமுடியிலிருந்து சிந்திய அமுதமானது அந்நகரினை தூய்மை செய்து இனிமையாக்கியது. இவ்வாறு இறைவனின் கருணையால் அமுதம் சிந்தி மதுரமாகிய தன்மையை பெற்றதால் குலசேகரன் உருவாக்கிய திருநகரம் மதுரை என அழைக்கப்படலாயிற்று. பின்னர் பாண்டியன் மதுரை நகரின் கிழக்கு திசையில் ஐயனாரையும், தென் திசையில் சப்த கன்னியர்களையும், மேற்கில் திருமாலையும், வடக்கில் பத்ரகாளியையும் காவலாக நிறுவினான். பின் நன்னெறிப்படி நாட்டினை ஆண்டான். குலசேகர பாண்டியனுக்கு இறைவனின் திருவருளால் மலையத்துவசன் என்னும் மகன் பிறந்தான். மலையத்துவசன் வளர்ந்து பெரியவனானதும் அவனிடம் ஆட்சியை ஒப்படைத்து சிவ வழிபாட்டில் நாட்டம் செலுத்தி இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்தான். சிவபெருமானின் இந்த திருவிளையாடல் மூலம் நாம் மதுரை நகர் மற்றும் சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கோவில் அமைந்த விதத்தையும், பாண்டியர்களின் தலைநகர் மாற்றம் பற்றியும், கடம்பவனத்திற்கு மதுரை என்ற பெயர் ஏற்பட்டதையும் இப்படலத்தில் அறிந்து கொள்ளலாம்.